சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்தில் உங்கள் சுகரை செக் பண்ணி பாருங்க, நிச்சயம் சுகர் குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸை தெரிஞ்சுக்க மறக்காம எங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம். Chapter ஒன், உங்கள் வெயிட்டை குறைக்கணும்னாலோ இல்லை உங்கள் சுகரை குறைக்கணும்னாலோ இனிமே வரப்போகிற வீடியோ உங்களுக்கு தான். இந்த சீரிஸ் ஃபுல்லாகவே எந்தெந்த சாப்பாடு எந்தெந்த வேலையில் சாப்பிட்டா சுகரும் வெயிட்டும் குறையுங்கிறத தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. வெள்ளைக்கரு புரோட்டீன், அது நம்ம பசியையும் குறைக்கும். நாலு இட்லிக்கு பதிலாக ரெண்டு இட்லி எடுத்துக்கிட்டோம். ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய பாதாம் பருப்பு எடுக்கிறதுனால ஹார்ட்டுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். இது கம்ப்ளீட்டாக எடுக்கும்போது காலையில் கார்போஹைட்ரேட் கம்மியாகவும் நார் சத்தும் ஹெல்த்தியான ஃபேட்டும் அதோட புரோட்டீனும் நம்ம எடுத்துக்கிறோம். பசி குறையிறது மட்டும் இல்லை, முட்டையினாலேயோ இல்லை பாதாம் பருப்புனாலேயோ நமக்கு சுகர் ஏற போகிறதே கிடையாதுல்ல. இப்போ மாத்திரையும் நம்ம ஈஸியாக குறைக்க முடியல. இந்த மாதிரி ஒரு டயட்டை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் குறையிறத கண் கூட பார்க்கலாம். இட்லியில் எவ்வளோ சுகர் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ல சுகர்னு டைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெயிட்டை குறைக்கணும்னாலோ இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது டயபெட்டிஸ் இருந்தால் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.